வணக்கம். ஜெயங்கொண்டத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் காந்தி பூங்கா முன்பு தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும், நிரந்தர கால முறை வரை ஊதியம் வழங்கப்பட வேண்டும், டாஸ்மாக் பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தின் சார்பில் ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
குறைந்தபட்ச ஓய்வூதியமாக குறைந்தபட்ச ஓய்வூதியமாக ரூபாய் பத்தாயிரம் வழங்கிடுக. மதிப்பூதியம்.
தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தின் சார்பாக பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் இன்று மாவட்ட தலைநகரில் இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. தேர்தல் நேரத்தில் வந்து அனைத்து பழைய ஓய்வூதியத்தை தரணும்னு சொல்லி சொன்னாங்க. அனைத்து பணியாளருக்கும் காலமுறை ஊதியம் வழங்குகிறோம்னு சொன்னாங்க. சத்துணவு பணியாளர்களுக்கெல்லாம் காலமுறை ஊதியம் வழங்க வழங்குறோம்னு சொன்னாங்க. ஆனால் இதுவரைக்கும் எந்த கோரிக்கைகளையும் அவங்க நிறைவேற்றல. கட்டமாக இந்த ஆர்ப்பாட்டம் முடிவுந்து அடுத்தது மாநில செயற்குழு பொதுக்குழு நடத்தி அதனுடைய அடிப்படையிலே அடுத்த போராட்டத்தை அறிவிக்க இருக்கின்றோம். ஜி சீனிவாசன், மாநில சிறப்பு தலைவர், மாநில செயற்குழு உறுப்பினர், தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம்.
போனஸாக வழங்கிடுக, போனஸாக வழங்கிடுக. அனைத்து விற்பனையாளர்களுக்கும் அனைத்து விற்பனையாளர்களுக்கும் புதிய ஊதியம் உயர்த்தி வழங்கிடுக, உயர்த்தி வழங்கிடுக. ஓய்வு திட்டத்தை வழங்கிடுக, வழங்கிடுக. மத்திய அரசு வழங்கியாச்சு, மத்திய அரசு வழங்கியாச்சு, பல மாநிலங்களிலும் வழங்கியாச்சு, பல மாநிலங்களிலும் வழங்கியாச்சு. தமிழக அரசு, தமிழக அரசு வழங்கிடுக, வழங்கிடுக, உடனடியாக வழங்கிடுக. பழைய ஓய்வு திட்டத்தை உடனடியாக வழங்கிடுக. தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம், தமிழ்நாடு அரசு அனைத்து துறை பணியாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு, தமிழ்நாடு அரசு அனைத்து துறை பணியாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு.